பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாதுன்னு தோல்வி மனப்பான்மையில் இருந்தீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வெற்றி மனப்பான்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் வந்து எட்டாம் இடத்திற்கு மாறுகிறார். ஏழில் இருக்கிற வரைக்கும் செவ்வாய் வந்து கணவன் மனைவி உறவுலாம் நல்லாயிருக்கும். மாதத்தின் மூன்றாவது மாதம் கடைசி பகுதியில் டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவன் எட்டாம் இடத்திற்கு மாறுவார். இந்த எட்டாம் இடத்திற்கு மாறக்கூடியதுனால கொஞ்சம் பேச்சு வார்த்தைகளில் கொஞ்சம் கடுப்பு கடுமையான வார்த்தைகள் ரிஷபராசிக்காரர்களுடைய வாயில் வரும். ஏதாவது ஒரு நிலையில் யாரையாவது திட்டிடுறது, மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டீங்க, டக்குன்னு வாயில் எதனா வந்துடும், போயா வேலையை பார்த்துட்டு அப்படி இப்படின்ற மாதிரியாக பிறர் மனம் கஷ்டப்படும்படியான சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு அதன் மூலமாக கொஞ்சம் வருத்தங்கள் வரக்கூடிய அமைப்பு இருப்பதால் அதில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை காட்ட வேண்டிய அமைப்புகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. வேறு எந்த விதத்திலையும் பொருளாதார சூழ்நிலைகள் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். வியாபார பெருமக்களுக்கு புதிய மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக அமைந்திருக்கின்றன.